Pudukkottai collector office. இதில் நேராக போனீங்கன்னா புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஃபாரஸ்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ஃபாரஸ்ட் வந்து பாருங்களேன், மயில் இவ்வளோ மயில் வந்து நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்கன்னா தெரியல. தேங்கப்பா, வா வா வா, தெரியுதா உங்களுக்கு? மயில் அவ்வளோ மயில் இருக்குது. வா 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 வா, ஓடுது. தெரியுதா உங்களுக்கு? மயில் கூட்டம் கூட்டமாக இருக்குது. இங்கே ஒருத்தர் வராது. இவங்கெல்லாம் ஒரு ஃபேமிலியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வா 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 வா. கோழி மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. தோகை தான் பெருசாக இருக்குது. ஒருத்தர் நிற்கிறார். மயில் இருக்கிறதுனால பயப்படாமல் நம்ம போகலாம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி அடசலாக பாம்பு நிறையா இருக்கும். ஆனால் மயிலோட உணவே பாம்பு தான். அதனால் பாம்பு பயம் இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா இது மாதிரி இடங்களை நீங்கள் வந்து இவ்வளோ அடசலான இடங்களை வரும்பொழுது பாம்பு, என்னென்ன பாம்பு இருக்குது, கோபுராலேருந்து எல்லாமே இருக்கும், வர்றது பயமாக இருக்கும். இப்போ மயில் இருக்கிறதுனால நம்ம துணிச்சலாக வந்து நிற்கிறோம். பாம்பெல்லாம் வந்து மயில் பிடிச்சி சாப்பிட்றோம். வா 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 வா. இங்க பாருங்க, கோழி கூப்பிடுவாங்க, கூட்டம் வருது பாருங்களேன். வா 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 வா. பயப்பட மாட்டேது. அது பாட்டில் வந்து நம்மள்ட்ட தான் நின்று வேடிக்கை பார்க்குது. அதுதான் மயில். அந்த பக்கமா மேலே உட்காருக்கா? அடேங்கப்பா, ஆஹா ஆஹா. ஆனால் இன்னும் வந்து ஒரு சில இடங்களில் வந்து மயிலை வந்து தெரியாமல் வேட்டையாடி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது கேள்விப்படுற மாதிரி இருக்குது. அது ரொம்ப தப்பு. வந்து இங்கே பாருங்கள், எவ்வளோ மயில் இருக்கு பாருங்க. இந்த மயிலுக்குன்னு தண்ணி ஊற்றுறதெல்லாம் வச்சுருக்காங்க. வா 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 வா. எங்க? ஆ வர வரேன். இங்கே பாருங்க, ஃபாரஸ்ட் மாதிரி உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. அவ்வளோ மயில். இங்கே ஒரு மயில். மரத்து மேலே. ஆஹா, இங்கே தோகை இல்லாமல் இருக்கிறது பெண் மயில், தோகையோடு உள்ளது ஆண் மயில். வா வா வா. பறந்தாலும் போக மாட்டேது, பயப்பட மாட்டேது. எவ்வளோ அழகாக இருக்குது அந்த கலர், அடேங்கப்பா. தோகை உள்ளது. இது வந்து பெண் மயில். பெண் மயில், பெண் மயில் வான்கோழி மாதிரி இருக்குது. ஆண் மயில். இது குட்டி ஃபாரஸ்ட்டு. இது உள்ளே பாருங்களேன், இது உள்ளேயும் பார்த்தா மயில் உட்காந்துருக்கு. எங்கே பார்த்தாலும் மயில் தான். ஜூம் பண்ணுறது தெரியுதா பாருங்கள். இங்கே ஒரு பெண் மயில் இருக்குது, அந்த பக்கம் ஒரு பெண் மயில், ஒரு ஆண் மயில். எவ்வளோ மயில்!